ஏழாவது குழந்தை நிறமாத கர்ப்பிணியாக இருந்தானே, அந்த கம்சன் பார்வை பட்டதோ கருவிலே அந்த குழந்தை சிதைந்து விட்டது. இறைவா,
நமோ நாராயணாய நமக. நமோ நாராயணாய நமக. வசுதேவரே,
அண்ணா,
கவலை கொள்ளாதே. உனது ஏழாவது கரு உனது மனைவியாக விளங்கக்கூடிய தேவகி வயிற்றிலே அந்த ஏழாவது கரு இறக்கவில்லை, வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
அம்மா,
எங்கு தெரியுமா? அதிர்ச்சியுடன் பார்க்கிறாயே, பேசுவது யார் என்று தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
நமோ நாராயணாய நமது. வசுதேவரே, அதர்மங்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஆண்டவன் வைகுந்தவாசன், ஆபத் பாண்டவன், அநாத ரட்சகன், பார்க்கடலிலே பள்ளி கொள்ளும் பரந்தாமன், இந்த வெங்கடேச பெருமாள் ஜோதி வடிவமாக காட்சி தருகிறேன். கண் விழித்துப்பார்.
சரி
நமோ நாராயணாய நமது.
ஆண்டவா, எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று மனம் எல்லளவும் உங்களுக்கு இல்லையா? அந்த படுபாவி கம்சன் இந்த வயதான கிழவனுக்கு திருமணத்தை செய்து வைத்து எங்களுக்கு பிறக்கின்ற குழந்தையெல்லாம் கொன்று குவித்துக் கொண்டு வருகின்றானே, அவனிடமிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணமே உங்களுக்கு கிடையாது ஆண்டவா.
வசுதேவரே, இந்த நாராயணன் இந்த பூ உலகிலே தர்மத்தை நிலைநாட்ட இந்த துரோபர யுகத்திலே நான் கண்ணனாக அவதாரம் செய்ய போகிறேன்.
ஆஹா,
காரணம் என்னவென்று தெரியுமா? இந்த பூமி பாரம் தாங்க முடியாமல் பூமாதேவியானவள் என் இடத்திலே ஓடி வந்து முறையிட்டார். சுவாமி, இந்த உலகத்திலே பூமி பாரமானது உயர்ந்து கொண்டே போகிறது சுவாமி.
ஆகையால் இந்த பூமி பாரம் தீர்க்க நீதான் வழி செய்ய வேண்டும். பூமாதேவி, பூமி பாரம் தீர்க்க, பாரத்தை குறைக்க இந்த பூ உலகிலே மானிட பிறவியாக அவதாரம் செய்கிறேன், பூமி பாரம் தீர்த்து வைக்கிறேன் என்பதற்காக பூமாதேவி இடத்திலே நாராயணன் சத்தியம் செய்து கொடுத்தார். ராதா ரமண கோவிந்தா. செய்து கொடுத்த சத்தியத்தின் பிரகாரம் ஏழாவது கருவாக உனது வயிற்றிலே, உனது மனைவி தேவகி வயிற்றிலே இருக்கும் குழந்தை தேவகியின் தங்கையாக வளரக்கூடிய ரோகிணி வயிற்றிலே மாற்றம் செய்திருக்கிறோம். அது குழந்தையாக பிறந்து இங்கு வளர்ந்தால் அவனுக்கு ஆபத்து ஏற்படும். ஆகையால் ஆயர்பாடியிலே நந்தகோபன் யசோதை இல்லத்திலே பலராமனாக வளருவான். ஆனால் அவன் பலராமனாக பிறந்து வளர்ந்து வருகின்ற நேரத்திலே உனது மனைவி எட்டாவது கருவாக இந்த நாராயணனே குழந்தையாக அவதரிப்பேன். குழந்தையாக அவதரித்த நான் ஆவணி மாதம் அஷ்டம திதி ரோகிணி நட்சத்திரம் கிருஷ்ண பட்சத்திலே உனக்கு நான் குழந்தையாக பிறப்பேன். பிறந்தவுடன் அந்தி சாயும் வேளை சிறைசாலை கதவுகள் தானாகவே திறக்கப்படும். திறந்த உடனே என் அழகான கூடையில் சுமந்து சென்று அருகாமையில் இருக்கக்கூடிய யமுனை ஆற்றை கடந்து ஆயர்பாடியிலே நந்தகோபன் யசோதை இல்லத்திலே ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கும். எனக்கு பிறகு பிறந்த அந்த குழந்தை எனது தங்கையாக பாவித்து அங்கு பிறந்த பெண் குழந்தையை இங்கு எடுத்து வந்து வைத்து விடு. உனக்கு பிறக்கும் இந்த எட்டாவது குழந்தை இந்த நாராயணனை அங்கு கொண்டு வைத்து விடு. போக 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 இந்த கண்ணன் யார் என்று இந்த உலகம் அறியும். நமோ நாராயணாய நமக.
கோவிந்தா, இந்த பூமியின் பாரத்தை தீர்க்க ஒரு மானிட பிறவியாக என் வயிற்றில் கண்ணனாக பிறக்க போகின்றீர்களா? ஆஹா ஆஹா ஆஹா! இந்த உலகத்தில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காத்து ரட்சிக்கும் கருணை கடவுளே எனக்கு குழந்தையாக பிறக்க போகின்றாரா? நீ கூறியவாறு அப்படியே செய்து முடிக்கின்றேன். அடவா அடவா இறைவா!
முன்னாடி போய் வாடி, முன்னாடி போய் வாடி, முன்னாடி போய் வாடி.
ஹரிஹரி கோவிந்தா கோவிந்தா.
விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, என்னோடு நீ வந்து விளையாடவா, விளையாடவா, விண்ணோடு விளையாடும் வேங்கடவா. என் பாடல் உன் காதில் ஒலி கேட்க, உன் பாதம் என் கண்ணில் ஒளி வீச. என் பாடல் உன் காதில் ஒலி கேட்க, உன் பாதம் என் கண்ணில் ஒளி வீச, தாயென்று என்று உறவாட, தாயென்று என்று உறவாட, செந்தமிழ்நாடு நீ இங்கு விளையாட விளையாட, பின்னோடு விளையாடு வேங்கடவா, என்னோடு நீ வந்து விளையாடவா, விளையாடவா, விண்ணோடு விளையாடு வேங்கடவா.
என்ன இது? ஆண்டவனை தூக்கி செல்லும் பொழுது இந்த யமுனா நதிக்கரையில் காற்றாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது, அடா மழை பொழிகிறது. இந்த ஆண்டவனை எப்படி ஆயர்பாடியில் கொண்டு சேர்ப்பேன் இறைவா?
நமோ நாராயணாய நம. ஆண்டவா, பாற்கடலிலே பள்ளி கொள்ளும் பரந்தாமன் இந்த துவாபர யுகத்திலே கண்ணனாக அவதாரம் செய்திருக்கிறார். யமுனை ஆற்றை கடக்கும் பொழுது காற்றாற்று வெள்ளமானது பெருக்கெடுத்து ஓடுகிறது. அடாமழை பெய்கிறது. நமது பாரத்தை குறைக்க வந்த இந்த பரந்தாமனுக்கா இந்த நிலைமை? ஆகையால் பாற்கடலிலே பள்ளி கொள்ளும் ஆதி பரந்தாமன் ஆதிசேஷனாக இருந்து அவருக்கு குடையாக நின்று அந்த பகவானை பாதுகாக்கின்றேன். நமோ
ஹரிஹரே கோவிந்தா கோவிந்தா.
ஆண்டவா பகவானே நாராயணா வசுதேவரே,
எனது
கவலை கொள்ளாதீர்கள். 1000 தலை கொண்ட ஆதிசேஷன் நீ பெற்றெடுத்த பகவானுக்கு கொடையாக நிற்கின்றேன். அடாமழை நின்று விட்டது. பகவான் பாதம் பட்டவுடனே காற்றாற்று வெள்ளமானது பீரிட்டு செல்கிறது.
வழியிட்டு உதவுகிறது.
அதோ பார்த்தாயா, அதுவும் தெரிகிறது பார் ஆயர்பாடி.
ஆயர்பாடி. ஆமா, அந்த பெண் ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா.
அழகாக சென்று வாருங்கள். நமோ நாராயண. ராஜா,
ஆண்டவனை ஆயர்பாடி சேர்த்து விட்டு அங்கு பிறந்திருக்கின்ற பெண் குழந்தை கொண்டு வந்திருக்கின்றேனே, இந்த குழந்தை அந்த படுபாவி கண்ணில் பட்டார் இந்த குழந்தையும் கொண்டு குவித்து விடுவானே.
எட்டாவது குழந்தை
வந்துவிட்டேன் சிறைச்சாலை. இருந்தாலும் குழந்தை சத்தம் கேட்கிறதா? குழந்தை சத்தம் கொண்டா பின்னாடி எங்க கேக்குது?
பார்த்தாயா, உனக்கு யமன் பிறந்திருக்கிறான். எட்டாவது குழந்தை பிறந்திருக்கிறது. முனிவர் உரைத்த வண்ணம்.
பாருங்களா, கொஞ்சம் கூட மனசுல ஈரமே கிடையாது உங்களுக்கு.
அதெல்லாம் இருந்தா நாங்க என் கூத்தாட வர போறோம்.
எட்டாவது குழந்தை அது உங்களுக்கு கட்டாய மரணம்.
உண்மைதான்.
இந்த எட்டாவது குழந்தை அட பாவி, ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குதுடா.
என்ன குழந்தை?
ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கின்றதா?
அதனால
இந்த பெண் குழந்தை உனக்கு மரணம் வரும்டா.
ஆணாக இருந்தால் என்ன?
ஏன் விட்டு விடு.
அதனால விடு.
ஐயோ,
<laughs>
கிழவா சித்தமணிந்திரவா.
எட்டாவது குழந்தை.
ஏய், அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது. ஆனால் இருந்தாலும் இதுவோ பெண் குழந்தை, இதை வெட்ட வேண்டாம். இப்போது ஆகாய மார்க்கமாக
பெண் என்று பார்க்காதே, ஆவதும் பெண்ணா அழிவதும் பெண்ணா, இந்திரன் பெற்றதும் சந்திரன் பெற்றதும் இந்த கம்சன் அழியப் போவது இந்த பெண்ணா.
பெண்ணால் பெண்ணால் ஏய், ஆகையினாலே இந்த குழந்தையை வெட்ட போவது கிடையாது. ஆகாய மார்க்கமாக தூக்கி வீச போவது.
அம்மா கோவிந்தா தாயே அம்மா ஆத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா, ஆத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா.
விளையாடுறா
காளியாக நீலியாக சூழியாக தேவியாக, காளியாக நீலியாக சூழியாக தேவியாக. ஏ சிலுக்க சிலுக்க வராடா அம்மா சிங்கரதம் மீதேறி.
சிலுக்க சிலுக்க வராளா தங்கரதம் மீதேறி.
அடி சிலுக்க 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 சிலுக்க. ஏ சிலுக்க சிலுக்க வராடா அம்மா சிங்கரதம். அடி எங்கம்மா அங்கம்மா அங்கம்மா அடிக்கம்மா. அடி எங்கம்மா அங்கம்மா அங்கம்மா அடிக்கம்மா. அடி ஆதி பரமசிவனாலே, ஆதி பரமசிவனாலே, அங்காடு பிள்ளை எல்லாட எல்லாடு. அடி எங்கம்மா அங்கம்மா அங்கம்மா அடிக்கம்மா. காசியிலே காமாட்சி காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி மீனாட்சி. ஒரு காஞ்சியிலே காமாட்சியா அம்மா மதுரையில மீனாட்சியா.
மதுரையிலே பாப்பாட்டியா, மதுரையில மீனாட்சியா,
அடி அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம் லிங்கம்மா.
அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம்
ஆத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா,
அத்தா விளையாடுறா, அம்மா விளையாடு.
ஆத்தா விளையாடுறா, அம்மா விளையா. அம்மா கோழி முட்டை கண்களும் கோடாளி பல்லழகும் கருத்த சடமார்பிலாலே அம்மா உனக்கு பச்சை பிள்ளை எழுந்து ஆடு.
ஆ
அந்த ஹரிச்சந்திரன் பக்கத்திலே ஆசனத்தை போட்டவளே,
ஹரிச்சந்திர பக்கத்திலே ஆசனத்தை போட்டவளே,
அந்த ஹரிச்சந்திர பக்கத்தில ஆசனத்தை போட்டவளே.
சந்திர பக்கத்திலே ஆசனத்தை போட்டவளே.
மன்னன் அந்த காரியவள் இந்த மயானத்தில் சூறையிலே ஆசையில் தேரோடு ஓடி வருகிறார்.
ஆ
அங்கைய கன்னியா என் அங்காள பரமேஸ்வரி மலையனூர் எல்லையில் ஓ அம்மா மஞ்சா போடவ கட்டி ஒய்யாரம்மா சிங்காரம்மா நட நடந்து அங்காரம்மா வர அடி அங்காரம்மா வராளா.
ஆ
அடி நடனமாடுவாங்க அவ சுடலையாடி வராளா.
மகாலியவ துணையாடி வராளா,
அடி நடனமாடுவாங்க அவ சுடலையாடி வராளா. சிங்காரம்மா சிங்காரம்மா நட நடந்து அங்காரம்மா
வராளா
நடனமாடுவாங்க அவ சுடலையாடி வராளா.
மகாலியவ துணையாடி வராளா,
பல சரந்தொடுத்து வேதாள காளியா அங்காரம்மா வராளா, அங்காரம்மா வராளா.
வராளா,
நடனமாடும் காளி அவ சுடலையாடி வராளா.
மகாலியவ துணையாடி வராளா.
முத்து முரசுல கொக்கரிக்கும் வெப்பலையும்
முரத்திலே
அவ கொக்கரித்து ஓடி வர கோபால மங்கையனும்
ஓடி வரா கோபால
அவ கொக்கரித்து ஓடி வர கோபால. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி உமையவனே சங்கரி நாயகி ஆபத்தில் காப்பவனே எங்கள் குலவல்லினி ஏகாந்த ரூபிணி தட்சனின் மகளே தாட்சாயினி அன்னை இந்த அழகான கிராமத்திலே புகழோடு வாழ்ந்திருக்கும் உமையவளே.
அப்பவளே மயவாளே.
நடனமாடி வா தாய், நடனமாடி வா, நாங்கள் போகும் பாதையிலே நடனமாடி வா.
நடமாடி வா தாயே நடமாடி வா, படை பாதையிலே நடமாடி வா.
நடனமாடி வா தாய், நடனமாடி வா, நாங்கள் போகும் பாதையிலே நடனமாடி வா. நடனமாடுறா அக்காளும் தங்கையா நடனமாடி வா, 5 2 7 பேரும் நடனமாடி வா.
அக்காலு தங்கையாரு நடமாடி வா, 5 2 7 பேரு நடமாடி வா.
அக்காளும் தங்கையாலும் நடனமாடி வா, 5 2 7 பேரும் நடனமாடுறா. அம்மா, உன் கணவனாக விளங்கக்கூடிய சிவபெருமானுக்கு பிடித்ததோ பித்து வெறி, உமையவளே உனக்கு பிடித்ததோ அடி ரத்த வெறி பிடித்ததடி சத்தியால
வெறி பிடித்ததடி பத்தினியே பார்வதியே,
ரத்த வெறி பிடித்ததடி சத்தியால.
பிடித்ததடி பத்தினியே பார்வதியே.
அம்மா அங்கோ சிலு சிலு தூக்கே நீ ஆடி வருகையிலே,
அம்மா சிறு சிறுக்குடே அங்காளமாடி வரும் வேளையே,
அந்த அங்கம் அடி அங்கம் அடி அங்கம் சிலு சிலு தூக்கே ஆடி வருகையிலே,
அம்மா சிறு சிறுக்குடே அங்காளமாடி வரும் வேளையே.
வல்லாட பட்டினத்தை மாறிக்கொண்ட இட்டவரே,
பத்தினத்தை வாரிக்கொண்ட
வல்லாட பட்டினத்தை மாறிக்கொண்ட இட்டவரே, வல்லாட பட்டினத்தை.
அடே
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அடே அடே கம்சா!
போய்விட்ட கண்கள் ஓடாரி பற்கள் திறத்த மார்பகம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்து வந்திருக்கிறாயே, அது யாரு?
யாரடி யாரடி நீ?
நீ
யாரடி நீ?
ஏய், இங்கே வந்தவன்.
இங்கே வந்தவள் யாரடி நீ?
ஏய், இங்கே
இங்கே வந்தவள் யாரடி நீ?
ஊரடி வந்தால ஊரு பிறந்ததை. ஊரடி வந்தால
என்ன யார் கேட்கிறாயா?
யாரு?
அட கந்தா, ஆதி பாரா சத்தியடா,
ஏய்
ஆதிபரா சக்தியடா, ஆள விழுக்கும் காளியடா,
ஆதி பாரா சத்தியடா, ஆதி பாரா சத்தியடா, ஆதி காளியடா.
சக்தியடா, ஆள விழுக்கும் காளியடா,
ஓடி
ஒளி முட்ட கண்களடா, ஒரு ரூபா கொண்டவடா.
சக்தி ஒன்று, சமய 16, இச்சாதத்தி, நானாதத்தி, கிராதத்தி, அலைமகள், கலைமகள், மலைமகள், காஞ்சிர காமாட்சி, மதுரை மீனாட்சி, மேல்மலை தாதிபரா சக்தி, மேல்மலை அங்காள பரமேஸ்வரி.
ஏய் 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 ஏய்
இந்த எல்லையிலே 108 அவர் கொண்டு கூடிய உமா மகேஸ்வரி.
ஏய், அது கருமாரி உருமாறி ஓடி கேட்பார். ஏய், எதற்காக வந்தாய்? ஏன் வந்தாய்?
நீ செய்த தவறென்று என் பார்த்து விழுந்து,
ஆகாயமார்க்கமாக தூக்கி எறியும் பொழுது
ஏய், ஆகாய மார்க்கமாக என்னுடைய தங்கை மகளை தூக்கி வீச நேரத்திலே விண்ணுக்கு மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்துவதற்கிடையே ஏண்டி வந்த?
நீ செய்த தவறென்று என் பார்த்து விழுந்து.
உடைய பாதத்தில் ஆள் முடிய வேண்டுமா?
பக்கத்தில் வந்த
பாதத்தில் படியோ பறவையில் விளக்கவில்லை என்கிறான்.
ஏய், முடியுமா முடியாதா?
முடியாது.
மாட்டி வேணடா,
மாட்டு வேண்டடா,
உன்னை விட்டு போட்டி வேணடா,
வையகத்தில் உயிரில்லாமல் போக்கு வேண்டடா,
உன்னை வெட்டி எவ்வளவு அமர்த்தி வேணடா,
மாட்டிவை அம்மானுலகம் ஓட்டி அனுப்பிடுவேன்.
உன்னை குடிப்பேனடா.
உதிரத்தை குடித்தினாலும் உதிரத்தை குடித்திடுவேன்.
நீ செய்த தவறு என்று என் பார்த்து விழுந்தால் உமக்கு உயிர்ப்பு தருக்கின்றேன்.
அவரென்று
ஓடி ஓடி விடு.
உடைய பாதத்தில் விழ முடியாது. போடு.
முடியாது முடியாது.
முடியாது, முடியாது.
வா வாடா வா.
ஏய்!
அடே கந்தா, இந்த தாயார் உனக்கு அழிவு கிடையாது.
ஏய்!
என் அண்ணன் கண்ணன் காரண வண்ணன் எங்கே இருக்கின்றான் தெரியுமா?
கிடையாது. ஓகே.
ஆயிரம் இருக்கின்றான். அவனால் தான் உனக்கு அழிவு நிச்சயம், அழிவு நிச்சயம், அழிவு நிச்சயம்.
என்னை கொல்வதற்காக அந்த கண்ணன் ஆயர் பாடியிலே நந்த கோபன் யசோதை இல்லத்திலே வளர்கின்றானா? வரண்டி அந்த கண்ணனா இந்த கம்சனை பார்க்கின்ற வரண்டி வர.
இந்த விழா குழுவினர் எங்க இருந்தாலும் பகவான் வெளிவர போறாரு. அவருக்கு தேவையான படையல் போடணும். பகவானுடைய பக்தர்கள் படையல் போடணும். அதுக்காக.